நம்ம டெவான் கான்வே இப்போ சிஎஸ்கே டீமில் வந்து ஜாயின் ஆக போறாரு அப்படின்னு ஒரு கன்ஃபார்மான அப்டேட் வந்து கிடச்சிருக்கு. இதை யார் சொல்லியிருக்கா, நம்ம டெவான் கான்வே எப்போ நம்ம சிஎஸ்கேல வந்து ஜாயின் ஆக போறாரு அப்படிங்கிற ஒரு ஃபுல் டீட்டெயிலை பற்றி. நம்ம சிஎஸ்கே வீரர்கள் எல்லாருமே இப்போ மும்பை வந்து இறங்கியிருக்காங்க. எப்போ வந்தாங்க, மும்பைக்கு எதிரான ப்ராக்டிஸ் வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ண போறாங்க அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. இன்னும் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை கொடுக்கலனா லைக்கை கொடுத்துருங்க. நம்ம சிஎஸ்கே வீரர்கள் கேகேஆருக்கு எதிராக சேப்பாக்கத்தில் வந்து மாசா வின் பண்ணியிருந்தாங்க. வின் பண்ணியிருந்த கையோட இப்போ மும்பைக்கு எதிரான ப்ராக்டிஸை வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. நேற்று ஈவினிங் வந்து சென்னையிலேருந்து கிளம்பி நைட்டு வந்து மும்பையில் இணைஞ்சிருக்காங்க நம்ம சிஎஸ்கே வீரர்கள் எல்லாருமே. ப்ராக்டிஸை வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு மார்னிங் அல்லது நைட்டு வந்து ப்ராக்டிஸை மும்பைக்கு எதிராக வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லப்பட்டிருக்கு. இப்போதைக்கு சிஎஸ்கே வீரர்கள் எல்லாருமே வந்து லேண்ட் ஆயிட்டாங்க. நம்ம தலை தோனி, டிஜே பிராவோ, அது மட்டும் இல்லாமல் ருத்து அப்படின்னு எக்கச்சக்கமான வீரர்கள் எல்லாருமே வந்து ஜாயின் ஆயிருக்காங்க. சிஎஸ்கே மும்பை மோத போகிற மேட்சுக்கு நிறைய எதிர்பார்ப்பு இருக்குது. யார் வின் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு மிகப்பெரிய எதிர்பார்ப்பாக வந்து போய்கிட்டு இருக்கு. மறுபக்கம் நம்ம சிஎஸ்கே இன்னும் வெளி மண்ணில் போய் வின் பண்ணலை. ஒருவேளை நம்ம சிஎஸ்கே வின் பண்ணுவாங்களா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் வந்து போயிட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு நம்ம சிஎஸ்கே மும்பை மோத போகிற மேட்ச்சில் நம்ம சிஎஸ்கே வின் பண்ணுறதுக்கான நிறைய சான்சஸ் இருக்குது. இப்போதைக்கு மும்பை பேட்டிங் பவுலிங் அப்படின்னு சொதப்பிட்டு இருக்காங்க. பட் நம்ம சிஎஸ்கே கம்பேக்கை வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு தரமான சம்பவத்தை பண்ண போகிறாங்க. அடுத்து நம்ம கான்வே பார்த்துடலாம். கான்வே பற்றி ஏற்கனவே சொல்லியிருந்தோம், நம்ம சிஎஸ்கேக்கான ப்ராக்டிஸை நெக்ஸ்ட் வீக்ல இருந்து ஸ்டார்ட் பண்ண போறாரு அப்படிங்கிற மாதிரி. அதுவே ஒரு செமையான அப்டேட்டாக இருந்துச்சு. பட் இப்போ அதை விட ஒரு செமையான அப்டேட் இப்போ வந்து நமக்கு கிடச்சிருக்கு. சிஎஸ்கே டீமில் எப்போ ஜாயின் ஆக போறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு கன்ஃபார்மான அப்டேட் இப்போ வந்து கிடச்சிருக்கு. அதாவது இதை யார் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சிஎஸ்கேக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய சில இன்ஸ்டாகிராம் பேஜில் தான் இந்த அப்டேட்டை வந்து வெளியிட்டிருக்காங்க. நம்ம டெவான் கான்வே சிஎஸ்கேல சீக்கிரமாக இணைய போறாரு அப்படிங்கிற மாதிரி. சர்ஜரிக்கு அப்புறமா கான்வே 8 வாரம் வந்து ரெஸ்ட் எடுத்தாகணும் அப்படிங்கிற மாதிரி டாக்டர்ஸ் வந்து சொல்லியிருந்தாங்க. இப்போ அதுக்கு முன்னாடியே வந்து ரெடி ஆயிடுவாரு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லப்பட்டிருக்கு. இப்போதைக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 8 வாரம் ஆயிடுச்சு அப்படின்னா மே ரெண்டாவது வாரத்தில் நம்ம சிஎஸ்கேல வந்து இணையறதுக்கான சான்சஸ் இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லப்பட்டிருக்கு. இப்போதைக்கு நம்ம கான்வே மே மாதம் ரெண்டாவது வாரத்தில் நம்ம சிஎஸ்கேல வந்து ஜாயின் ஆக போறாரு. சிஎஸ்கே விளையாட போற நாக் அவுட் மேட்ச்ல கன்ஃபார்மாக இருப்பாரு. அதாவது ஃப்ளை ஆஃப் மேட்ச்ல நம்ம டெவான் கான்வே விளையாட போறது இப்போ உறுதியாக இருக்கு. நம்ம டெவான் கான்வே is பேக்னு தான் சொல்லணும். கன்ஃபார்மாக நம்ம சிஎஸ்கேக்காக இந்த வருஷம் வந்து விளையாண்டு கொடுக்க போறாரு அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. நீங்க என்ன நினைக்கிறீங்க? நம்ம கான்வே சிஎஸ்கேல வந்து விளையாட போறதா இருக்கட்டும், நம்ம சிஎஸ்கே வீரர்கள் மும்பை வந்து ப்ராக்டிஸை ஸ்டார்ட் பண்ண போறதா இருக்கட்டும், இதை பற்றின கருத்தை மறக்காம நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சிருக்கேன்.